கனடாவின் டொரண்டோ நகரில் வசிக்கும் 43 வயதான ஆண்டன் ட்ரோபிமோவ் என்பவர் ரஷ்யா மீதான கனடாவின் பொருளாதார தடைகளை மீறி அந்நாட்டிற்கு ட்ரோன் பாகங்களை விநியோகித்ததாக குற்றம் சாட்டப்பட்டு தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த குற்றச்சாட்டுகள் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் முழு அளவிலான படையெடுப்பை தொடர்ந்து விதிக்கப்பட்ட கனேடிய தடைகளை மீறியதன் காரணமாகத்தான் தற்போது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நீதிமன்ற ஆவணங்களின்படி ஆண்டன் ட்ரோபிமோவ் மீது கடந்த ஜூலை மற்றும் டிசம்பருக்கு இடையிலே ரஷ்யாவுக்கு பொருட்களை வழங்கியதாக 2 குற்றச்சாட்டுகளும் திருடப்பட்ட சொத்துக்களை வைத்திருந்ததாக ஒரு குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இவர் மீது சிறப்பு பொருளாதார நடவடிக்கைகள் சட்டத்தின் கீழ் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவுக்கு எதிரான இந்த சிறப்பு பொருளாதார தடைகள் 2014 முதல் நடைமுறையில் இருந்தாலும் 2022 உக்ரைன் மீதான முழு படையெடுப்புக்கு பிறகு மேலும் கடுமையாக்கப்பட்டன. ட்ரோபிமோவை பொறுத்தவரையிலே மே மாதம் 5ஆம் தேதி இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. மே 22ஆம் தேதி கனேடிய அரச காவல்துறையால் RCMPயால் கைது செய்யப்பட்டார். அன்றைய தினம் நீதிமன்றத்திலே அவர் ஆஜர்படுத்தப்பட்டார். அவர் $5000 பிணைத்தொகை செலுத்திய நிலையில் அன்றே விடுவிக்கவும் பட்டார். இந்த ஆண்டன் ட்ரோபிமோவ் யார் அப்படி என்று சொன்னால், ஹாங்காங்கை தலைமையிடமாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கின்ற நுண் மின்னணுவியல் இறக்குமதியாளரான ஏசியா பசிபிக் லிங்க்ஸ் லிமிடெட் நிறுவனத்தின் இயக்குநராக இருக்கின்றார். 2022ஆம் ஆண்டில் ராய்டர்ஸ் மற்றும் ராயல் யுனைடெட் சர்வீஸ் இன்ஸ்டிடியூட் நடத்திய விசாரணையிலே இந்த நிறுவனம் அமெரிக்க உற்பத்தியாளர்களிடமிருந்து மில்லியன் கணக்கான டாலர்கள் பெறுமதியான பாகங்கள், முக்கியமாக மைக்ரோசிப்ஸ் நுண் சில்லுகளை இடைத்தரகர்கள் மூலம் ரஷ்யாவிற்கு வழங்கியது கண்டறியப்பட்டது. ரஷ்யாவுக்கு நுண் மின்னணுவியலை வழங்கும் மிகப்பெரிய நிறுவனமாக ஏசியா பசிபிக் லிங்க்ஸ் திகழ்ந்தது. இந்த பாகங்கள் ரஷ்யாவின் உளவு பார்ப்பு, மின்னணு போர் மற்றும் இலக்கு நிர்ணயம் ஆகியவற்றுக்கு அதிகம் பயன்படுத்தப்படும் ஓர்லான் 10 UAV எனப்படுகின்ற அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிள் ட்ரோன்களை தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஓபன் சாங்ஷன் எனப்படுகின்ற தளத்தின்படி பார்க்கின்ற போது ஏசியா பசிபிக் லிங்க்ஸ் லிமிடெட் மற்றும் ட்ரோபிமோவ் எனப்படுகின்ற இந்த நபர் ஆகிய இரண்டு தரப்புக்கும் எதிராக அமெரிக்கா, கனடா மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகள் ஏற்கனவே பிளாக் லிஸ்ட் செய்திருக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது கனடாவில் இவர் குற்றவியல் குற்றச்சாட்டை எதிர்கொண்டிருக்கின்றார். இவருடைய பூர்வீகம் பார்த்தோமாக இருந்தால் இவர் ரஷ்யாவிலிருந்து குடிபெயர்ந்து கனடாவில் வசித்து வருபவர் என்றும் ஆசியாவில் பல இடங்களில் வர்த்தகங்களை நடத்தி வருபவர் என்றும் சொல்லப்படுகின்றது. இவர் மீண்டும் இந்த மாதம் 30ஆம் தேதி நீதிமன்றத்திலே ஆஜராக்கப்பட இருக்கின்றார். இந்த வழக்கு சர்வதேச தடைகளை அமல்படுத்துவதில் இருக்கின்ற சவால்களையும் அதன் முக்கியத்துவத்தையும் மீண்டும் ஒரு முறை எடுத்து காட்டுகிறது என்று சொல்லி ஊடகங்களிலே செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.